நம்ம ஒரு பதிமூணு வருஷமா ஃபீல்டில் இருக்கோம். க்ரோ பேக் மெத்தடில் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணியிருக்கோம் வெட்டிவேர் கல்டிவேஷனு. பத்து சென்ட் நிலம் இருந்தால் போதும், ஒரு ஆயிரம் பேக் வைக்கலாம். ஒரு பேக்கில் மினிமம் உங்களுக்கு ஒரு ரெண்டரை கிலோ வேருங்கிறது சாலிடாக வரும். ஒரு கிலோ நான் நூற்றி எண்பது ரூபாலேருந்து இரநூறுவாய்க்கு எடுத்துக்கிறோம் கம்பெனி. ஒரு பேக்கு ரெண்டரை கிலோன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட ஒரு பேக்கு நானூறு நானூறு ரூபாயிலேருந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் நிற்கும். அப்போ ஒரு ஆயிரம் பேக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய் நிற்கும் ஐயா.
ஒரு பேக்ல வந்து ரெண்டரை கிலோ சொன்னீங்க, எவ்வளோ சாப்ளிங்ஸ் வைப்பீங்க?
ஆ, ஒரே ஒரு சாப்ளிங்ஸ் வச்சா போதுங்க ஐயா.
ஓகே.
அதே அதே வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு ட்ரில் அடிக்கும். வெட்டி வேர்லேருந்து எடுக்கிற ஆயில் பேர் குஸ்மால் கண்டென்ட்னு சொல்லுவாங்க. மற்ற வெரைட்டிஸ் எல்லாம் ஒன்பது டு பன்னெண்டு பதிமூணு ரேஞ்ச் தான் வரும். நம்மளது எவ்வளோ ஒஸ்ட்டாக வளர்த்தினாலும் பதினஞ்சு ப்ளஸ் வரும்.
இப்போ இது பண்ண தெரியாத விவசாயிகளும் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எப்படி கைட்லைன்ஸ் பண்ணுவீங்க?
ஆமாங்க ஐயா. ஐயா நாங்கள் ஏ டு Z எல்லாமே கைட் பண்ணிடுவோம்
இதுல வேற என்னென்ன ரிஸ்க் இருக்கு, பிரச்சனை?
ஐயா. இதில் ரிஸ்க் ஃப்ரீ தான் சொல்லலாம். இப்போ பேக் மெத்தடில் பண்ணும்போது உங்களுக்கு
பத்து மாசம் ஆன வெட்டி வேரா
அறுவடை ஏன்னா உகந்தான பயிருங்க இது. இதை தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன்.
தயாரா இருக்கு, லைவா பாத்துடலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாங்க
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம குறைந்த இடத்துல அதிக லாபம் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது தான் விவசாயிகளுடைய தேடலா இருக்கு. அதற்கு மிகச்சிறந்த ஆப்ஷனா இருக்கிறது வந்து பார்த்தோம்னா வெட்டிவேர் விவசாயம். இந்த வெட்டிவேர் விவசாயத்தை நம்ம தரையில பண்ணி நம்ம பார்த்துருப்போம். அதை குரோ பேக்ல பண்ணக்கூடிய வகையில புதிய முறையில வந்து திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் இயங்கக்கூடிய Aromatic Roots Queen farmer products company வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த முறையில வெட்டிவேர் வளர்க்குறது எப்படி, இந்த வெட்டிவேர் விவசாயத்துல எந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும், இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோல நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார். வணக்கம் சார். நல்லா இருக்கேங்க சார்.
இந்த வெட்டிவேர் விவசாயம் கேட்கும்போது ரொம்பவே ஆர்வத்தை தூண்டக்கூடிய வகையில அந்த லாபமா இருக்கட்டும், இப்போ சமீப நாட்கள்ல அது ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு.
ஆமாங்க ஐயா.
ஆனா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விவசாயம் இது மாதிரி வரதான் செய்யுது.
கண்டிப்பாங்க ஐயா.
அது அதை பார்த்து விவசாயிகளுக்கு ஒரு அச்சமும் இயல்புலேயே உருவாகுது, இது உண்மைதானா, இப்படிலாம் நடக்குமா அப்படின்ட்டு. இந்த வெட்டிவேர் விவசாயன்றது இயல்பாவே மணல் பாங்கான பகுதியில் வெட்டிவேர் வளர்ந்துகிட்டு இருந்துச்சு.
கண்டிப்பாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
இதை நம்ம வந்து ஏன் வளர்க்கணும், தனியாக இதற்கான மார்க்கெட் இப்படிலாம் இருக்கா, இது எப்பயில இந்த இது தொடங்கும்?
வெட்டி வேருங்கிறது கடல் ப கடற்சார்ந்த பகுதியில தான் பண்ணிட்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணற்பாங்கா இருக்கிறதுனால நல்லா பெனிட்ரேட் ஆகி போகும். இப்போ இந்த பெனிட்ரேட் ஆகி போகிறதுனால உங்களுக்கு எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். ஆனாலும் அதில் ஜேசிபி வச்சு தான் எடுக்கணும். இந்த வெட்டி வேருங்கிறது நாளுக்கு நாள் டிமாண்ட் அதிகமாயிட்டே போகுது. இப்போ இந்த வெட்டி வேருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் பிரித்து எடுப்பாங்க, அல்கலாய்டு அசிட்டேட்னு பிரிப்பாங்க. இந்த அல்கலாய்டு அசிட்டேட் வந்து பார்த்தீங்கன்னா அல்கலாய்டு வந்து ஃபார்மா கம்பெனிஸ்க்கும் அசிட்டேட் வந்து காஸ்மெட்டிக் துறைக்கும் போயிடுச்சு. இப்போ இந்த காஸ்மெட்டிக் துறைங்கிறது ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் நானூறு பர்சன்டேஜ் வளர்ச்சி அடைஞ்சிருச்சு.
எல்லா பக்கமும் வளர்த்துறதுக்கான தேவைகள் அதிகரிச்சிருச்சு. அப்போ வெட்டி வேருங்கிறத டிமாண்டு வந்து நாளுக்கு நாள் அதிகரிக்கும் பொழுது, அதோட தேவை அதிகரிக்கும் போது எல்லா பக்கமும் பண்ணாதான் இது வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியும். அந்த கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ கடற்பா கடற்பகுதியில் மட்டும் பண்ணும்போது இந்தியாவோட மார்க்கெட் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது டன் ஆயிலுக்கு தேவையான ரூட்டு வேணும். ஆனால் வந்து ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் தான் இது வரைக்குமே நம்மளால கொடுக்க முடியுது. அப்போ மிச்சம் இருக்கிற பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா எல்லா பக்கமும் இது விவசாயமாக பண்ணாதான் பண்ண முடியும். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் கொண்டு வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்கானா இல்லை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணற்பாங்கான நிலத்துல போட்டாதான் வந்து ஜேசிபி வச்சு தான் எடுக்க முடியும். மற்ற நிலத்துல போட்டால் இது எடுக்க முடியாது. அதை வந்து எப்படி டெக்னாலஜியா பண்ணணுங்கிற விஷயம் தான் மாற்றணும்.
இல்லை, இப்போ என்னென்னா சார், இப்போ வெட்டி வேறு இயல்பாக ஒரு இடத்துல இருந்துச்சு, அது ஒரு சாதாரண ஒரு புல் வகை மாதிரி தான் வளர்ந்துக்கிட்டு இருந்துச்சு.
ஆமாங்க ஐயா.
அதை ஒரு விவசாயமாக மாற்றுற அளவுக்கு உங்களுக்கு தேவை அதிகரிச்சிருந்து புரிஞ்சு புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அதை வந்து ஏன் க்ரோ பேக்கில் வளர்க்கணும் அப்படின்றது இருக்குல்ல.
ஆ இப்போ கடலோர பகுதியில ஒரு ஏக்கரில் பண்றோம்னா அறுபதனாயிரம் நாற்று நடணும்.
சொல்லுங்க சார்.
வருஷத்துக்கு மூணு டு நாலு டைம் களை பிடுங்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டன் கணக்கில் ஃபெர்டிலைசர் போடணும். ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ஒரு மூணு மணி நேரம் தண்ணி பாய்க்கணும் ஒரு ஏக்கர் நிலப்பரப்புக்கு. இதெல்லாம் தாண்டி அஞ்சு டைம் சோவை அறுத்துடணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அறுவடை டைமில் முழுக்க முழுக்க ஹிட்டாச்சி வச்சு தான் எடுக்க முடியும். இப்போ இதில் எக்ஸ்பென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஆகும். அது மட்டும் கிடையாது, ஒரு ஏக்கர் நிலப்பரப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டு ரெண்டரை டன் தான் வந்து விளைச்சலே கிடைக்கும். இது லாபம் ஒரு ஏக்கர் நிலப்பரப்புல இது லாபகரமாக இருக்காது, அவ்வளவா லாபகரமாக இருக்காது.
ஒரு ஏக்கரில்
லாபகரமான தொழிலாக இருந்தாலும் எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்கு.
எதை நிலத்துல பண்ணுறது,
நிலத்துல பண்றது வேலை ஆட்கள் பலுங்கிறது அதிகமாக இருக்கு. இதுதாங்க ஐயா.
இது க்ரோ பேக்கில் பண்ணும்போது அப்படியே டிஃபர் ஆகுதா?
ஐயா இப்போ க்ரோ பேக்ல பண்ணும்போது உங்களுக்கு பத்து சென்ட் நிலம் இருந்தால் போதும், ஒரு ஆயிரம் பேக் வைக்கலாம். இந்த ஆயிரம் பேக்ல வைக்கும் பொழுது ஒரு பேக்கில் மினிமம் உங்களுக்கு ஒரு ரெண்டரை கிலோ வேருங்கிறது சாலிடாக வரும். மினிமமாக அப் டு ஃபைவ் கேஜி வரும். ஒரு ரெண்டரை கிலோ வேர் வருதுன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆள்கள் தேவைங்கிறது மிக குறைச்சலாக தேவை இருந்தால் போதும். பராமரிப்பு செலவுங்கிறது கம்மி. அதே மாதிரி அறுவடைங்கிறது இதில் எளிமையாக பண்ணிடலாம். பேக்கை கிழிச்சு விட்டு எடுக்கலாம், எடுத்துட்டு அலசுனா வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு ஆயிரம் பேக்குக்கு ஒரு நாலு ஆள் இருந்தாவே போதும். அப்போ இதில் எக்ஸ்பென்ஸுங்கிறது குறைச்சிடுறோம், நிலப்பரப்பை குறைக்கிறோம், தண்ணியோட செலவு குறைக்கிறோம். இது எல்லாமே குறையும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக விவசாயிக்கு லாபகரமான தொழிலாக அமையும்.
ஒரு பேக்ல வந்து ரெண்டரை கிலோ சொன்னீங்க, எவ்வளோ சாப்ளிங்ஸ் வைப்பீங்க?
ஆமாம், ஒரே ஒரு சாப்ளிங்ஸ் வச்சா போதுங்க ஐயா.
ஓகே,
அதே அதே வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு ட்ரில் அடிக்கும்,
அதில் வ வளர்ந்து இயல்பாக வளர்கிற ஒரு வெட்டி வேற விவசாயமாக பண்ணும்போது அதில் என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு?
இரநூறு நாற்று வந்துடும் ஐயா. ஐயா இது பார்த்தீங்கன்னா இந்த க்ரோ பேக்குங்கிறது U V synthetic bag, pure virgin plastic. இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு வெளியே அவுட்டர் லேயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரும் இன்னர் லேயர் வந்து பிளாக் கலரும் வச்சிருக்கும். அவுட் லேயரில் என்ன பண்ணும் அப்படின்னா சன்லைட் ரிஃப்ளெக்ட் பண்ணி விட்ரும். இன்னர் நான் வந்து பிளாக் கலர் வைக்கும் பொழுது உங்களுக்கு மாய்ஸ்சரேஷன் லெவல் பண்ணும். இந்த வெட்டி வேருங்கிறது ஆயில் சோர்ஸை வந்து அதாவது மற்ற எல்லா தாவரங்களும் கார்பன் சோர்ஸை வந்து வளிமண்டலத்துலேருந்து எடுத்துக்கும். இந்த ஒரு தாவரம் தான் முழுக்க முழுக்க சாயில் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கும். அப்போ இந்த ஆயில் சோர்ஸுங்கிறது எவத்த இருக்கும்னா வேரோட பிகினிங் ஸ்டேஜ்லையும் வேரோட எண்டு ஸ்டேஜ்லையும் தான் இருக்கும். இப்போ நிலப்பரப்பில் பண்ணும் பொழுது வேரோட எண்டு பகுதிங்கிறது கிடைக்காது. ஏன்னா ஹிட்டாச்சி வச்சு எடுக்கும்போது வந்துடும். அப்போ இந்த பேக் மெத்தடில் பண்ணும் பொழுது இந்த வேர் அடியில் போயிட்டு பேக்கில் முட்டிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் ஆகும். இந்த ரிட்டர்ன் ஆகிற வேர்ல முழுமையாக ஆயில் நிற்கும். அப்போ விவசாயிக்கு இடம் நிற்கும். ஒரு கிலோ நான் நூற்றி எண்பது ரூபாலேருந்து இரநூறுவாய்க்கு எடுத்துக்கிறோம் கம்பெனி. அப்போ ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபா வீதம் வச்சுக்கிட்டா கூட ஒரு பேக்கு ரெண்டரை கிலோன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட ஒரு பேக்கு நானூறு நானூறு ரூபாயிலேருந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் நிற்கும். அப்போ ஒரு ஆயிரம் பேக்கு ஒரு நாலரை லட்ச ரூபா நிற்கும் ஐயா. ஒரு அஞ்சு சென்ட் நிலம் இருந்தாவே ஒரு ஐநூறு பேக் வைக்க முடியுங்க.
ம்.
ஒரு ஐநூறு பேக் வச்சீங்கன்னா கூட ஒரு ஒன்னே கால் டன்ல இருந்து ஒன்றரை டன் வரைக்கும் எடுக்க முடியும். ஒரு டன் எடுத்தீங்கன்னா கூட இது ஒரு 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 லட்சத்தி ஐ எண்பதாயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டு லட்ச ரூபாய் கிடைக்கும். இதுல செலவினங்கள் ஒரு எழுபதாயிரம் ரூபாய் உங்களுக்கு ஆகும். ஒரு ஒன்றரை லட்ச ரூபாங்கிறது சாலிடா நிற்கும்
இந்த செலவினங்கள்ன்றது எது எதெல்லாம் சொல்றீங்க?
ஐயா. பேக்கு, நாத்து, ஃபெர்டிலைசர், ஆள் கூலி, ஸ்ப்ரிங்க்லர் போடுறதுக்கான கூலி, எரு வாங்குறதுக்கான கூலி, அவ்வளோதாங்க ஐயா.
சீடு எல்லாமே நீங்களே கொடுத்துருவீங்க.
நாத்து, ஃபெர்டிலைசர் எல்லாமே நாங்களே கொடுத்துருவோம். பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஃபீல்டு விசிட்டு, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒருக்கா அக்ரி விசிட் பார்ப்போம்.
ம்.
அறுவடை டைம்ல கைட் பண்ணி நாங்களே பயண பொருள் எடுத்துக்கிறோம், வேறு எடுத்துக்கிறோம், அக்ரிமெண்ட்டும் போட்டு கொடுத்துட்றோம்.
ம். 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 ம்.
லாபங்கிறது உங்களுக்கு எவ்வளோ ஒஸ்ட்டாக வச்சுக்கிட்டாலும் ஒரு மூணு லட்ச ரூபாங்கிறது சாலிடாக நிற்குங்க ஐயா.
இல்லை, ஒரு பேகு
ஒரு பேக்குக்கு முந்நூறுரூபா நிற்கும்
முந்நூறுபா. நீங்கள் நானூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துப்பீங்க, நூற்றம்பது ரூபா தான், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டும் சேர்த்து சொல்கிறீங்க.
செலவாகும். ஆமாங்க ஐயா.
ம்.
டோட்டலாக எண்டு வரைக்கும் உங்களுக்கு தொண்ணூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துறோம்.
ம். ஒரு பேக்கோட காஸ்ட் எவ்வளோ இருக்கு?
ஓவராலாக உங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பது.
தொண்ணூற்றி ஒன்பதா?
ஓவராலாக உங்களுக்கு அறுவடை வரைக்கும் ஒரு நூற்றி ஐம்பது ரூபாங்கிறது செலவினங்கள் ஆகும்.
ம்.
நூற்றி ஐம்பது ரூபாயே ஆகாது, நான் ஹையஸ்டாக சொல்கிறேன்.
சார், இப்போ நீங்கள் முக்கியமாக சொன்ன விஷயம் என்னன்னா, வேர் பகுதியில் தான் ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்குன்றீங்க.
ஆமாங்க.
இந்த இந்த வேர் பகுதி மண்ணில் இருந்தால் தான் அதிகமாக வளருமா, இல்லை க்ரோ பேக்லேயும் வளருமா? அப்படி ஒரு டவுட் வரும் இல்லையா?
இல்லை, இது என்னன்னா நிலப்பரப்புல இருக்கிற மண்ணை தானே நம்ம எடுத்து போடுறோம். ரெண்டும் சேம் தான். நீங்க கொடுக்குற ஃபெர்டிலைசரு அது ஊட்டச்சத்து முழுமே இதுல வந்து எடுத்துக்கும். அப்ப வந்து உங்களுக்கு நல்ல வளர்ச்சிங்கிறது அதிகப்படியமா வரும்.
இது இப்போ இதோட வளர்ப்பு முறைகள் பற்றி சொன்னீங்க இல்லையா, இன்னும் டீட்டெயிலாக இதை வந்து பிகினிங்லேருந்து என்னென்னலாம் பார்க்கணும், எவ்வளோ நாள் வரையும் இதை பராமரிக்கணும், எவ்வளோ நாளில் இதை அறுவடை பண்ணணும்?
இதுல பராமரிப்புங்கிறது மிக மிக கம்மிங்க. இப்போ நோய் தாக்குதலுங்கிறது இதுல கம்மி தான். நோய் தாக்குதல்னா ரெண்டே விஷயம்தான் வரும். ஒன்று வெள்ளைப்பூச்சி வரும், இன்னொரு விஷயம் வெள்ளப்படும், வெள்ளரி அடிக்கும்பாங்க. அப்போ இந்த வெள்ளைப்பூச்சி வந்ததுன்னா சிம்பிளாகவே நம்ம க்யூர் பண்ணிடலாம். ஒரு மைதா மாவே அடிச்சு விட்டு அந்த தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அடிச்சிங்கனாவே போதும். இந்த வெள்ளரி அடிக்கிறதுக்கு நைட்ரஜன் குறைபாடு, அதுக்கு வந்து நீங்கள் ஊட்டச்சத்தா மாட்டு சாணமோ ஆட்டாம்புழுக்கையோ கொடுத்தாங்கன்னாவே போதும், கொடுத்துக்கலாம்.
போதும், அதை நம்மளே கொடுத்துக்கலாம், ஓகே.
இதை தவிர பெரிய நோய் தாக்குதலோ வேற எந்த ஒரு இதுவும் கிடையாது இதுல.
இப்போ விவசாயத்தை பொறுத்தளவில் எந்த ஒரு கிராப் எடுத்தாலுமே ரிஸ்க் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும்.
ஆ
இதில் வேற என்னென்ன ரிஸ்க் இருக்குது, பிரச்சனைகள்?
ஐயா, இதுல ரிஸ்க் ஃப்ரீ தான் சொல்லலாம். இப்போ பேக் மெத்தட்ல பண்ணும்போது உங்களுக்கு ஆட்கள் ஆட்கள் கம்மியாக தேவைப்பட்டா போதும். பராமரிப்புங்கிறது ஒன்றும் பெருசாக கிடையாது. ஒரு நாளைக்கு ஸ்ப்ரிங்க்லர் போட்டிங்கன்னா பத்து நிமிஷம் தண்ணி எடுத்து விட்டா போதும். காலையில பத்து நிமிஷம், சாயந்தரம் பத்து நிமிஷம் எடுத்து விட்டாவே போதும். மாசத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர் போட்டிங்கன்னாவே போதும்.
முழுக்க முழுக்க ஆர்கானிக் முறையில் பண்ண முடியும்.
அருமையா பண்ணலாங்க ஐயா. முழுக்க முழுக்க ஆர்கானிக் மெத்தட்லேயே பண்ணலாம். வேற ஒன்றுமே தே ஒன்றுமே கிடையாதுங்க ஐயா.
என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் அதுக்கு?
நீங்க ஆட்டாம்புழக்க மாட்டு எருவு இதை சார்ந்தே போகலாம்.
ம்.
பஞ்சகாவியம், மீன் அமிலம், ஃபெரசல்ஃபைடு இது மாதிரி விஷயங்கள் மட்டும் நீங்கள் பண்ணாவே போதும்.
ம். நல்லா எடுக்கலாம். அதே ஈல்டு வருமா?
ஆமாங்க ஐயா, அதே ஈல்டு வரும் உங்களுக்கு.
ஓகே. அது இன்ஆர்கானிக்காவும் பண்ணலாம், பண்ணலாம்.
டியூரேஷன் ஆர்கானிக்காகவும் பண்ணலாம். இந்த டியூரேஷன் ஒன்பது டு பத்து மாதம் அறுவடை காலங்கிறது நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் எக்ஸ்டர்னேஷன் ஆகலாம்.
ஆர்கானிக்காக பண்ணும்போது.
ஆமாங்க, மற்றபடி ஒன்றுமே கிடையாது, எதில் வேணாலும் பண்ணலாம்.
நாற்று பற்றி சொன்னீங்க இல்லையா? நாற்று வந்து எல்லா நாற்றுமே வந்துடும். இப்போ சிலது வந்து வள பர்சன்டேஜ் வந்து க்ரோத் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கும்.
ஆ ஆ ஆவரேஜ் கணக்கு வருங்க.
அதை எப்படி
ஒரு பேக்கு மூணு கிலோ வரும், ஒரு பேக் ரெண்டரை கிலோ வரும், ஒரு பேக் ரெண்டு கிலோ வரும். ஆவரேஜ்னு பார்த்தா உங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் கேஜி.
இல்லை பிழைக்காம போகிறதுக்கு அது மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு.
அது மாதிரியான வாய்ப்பு கிடையாது. டெத் ரேஷியோங்கிறது இதில் உங்களுக்கு சாலிடாக வராது.
ம்.
அதாவது ஏதோ ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்கள், ஏதாவது என்ன ஃபெர்டிலைசர் குறைவாக போயிருக்கிறது, இல்லை அது அதிகமாக போயிருக்குது, அது மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனாலும் ஆவரேஜுங்கிறது உங்களுக்கு சாலிடாக வந்துடும். ஒரு நூற்றி ஐம்பது நாளைக்கு ரெகுலராக ரெண்டு நேரமும் தண்ணி விடணும்.
தொடரும். ம். ம். இது
அதுக்கப்புறமேட்டுக்கு வீக்லி என்ன மூ வாரத்துக்கு ஒரு மூணு டைம் நாலு டைம் விட்டிங்கனாவே போதும்.
ஓகே.
நல்லா வறட்சி தெரிஞ்சதுன்னா நல்லா விடுங்க.
ஓகே. இப்போ ஓவராலாக இது எத்தனை மந்த் கிராப்புங்க? எவ்வளோ நாள் அறுவடை பண்ணலாம்?
ஐயா ஒன்பது டு பத்து மாசங்க ஐயா.
ம்.
ஒன்பது டு பத்து மாசத்துல இந்த பூ வரும். இந்த இது மாதிரி
சில பேர் வந்து மூணு மாதம் நாலு மாசத்துல அறுவடை பண்ணலாம்னு சொல்கிறாங்க.
ஆ இது மாதிரி பூ வந்தா உங்களுக்கு அறுவடைக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம்.
அதுக்கும் நீங்கள் சொல்கிறதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்?
அதாவது ஒரு பத்து பதினஞ்சு பூ வரணும். இப்ப நீங்க சொல்ற மாதிரி மூணு மாசத்துல நாலு மாசத்துலனா இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இந்த குலாபி, கேசாநல்லி, சுகந்தா, செம்பருத்தி, தரணி, இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. வெரைட்டிஸ் பொறுத்து இப்போ நம்மளது வந்து குஸ்மால் ஃபிஃப்டின் பேர் வச்சிருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா நம்மளது எகிப்தன் வெரைட்டி. வெட்டி வேர்லேருந்து எடுக்கிற ஆயில் பேர் குஸ்மால் கண்டென்ட்னு சொல்லுவாங்க. இந்த குஸ்மால் கண்டென்ட்டு மற்ற வெரைட்டிஸ் எல்லாம் ஒன்பது டு பன்னெண்டு பதிமூணு ரேஞ்ச் தான் வரும். நம்மளது எவ்வளோ ஒஸ்ட்டாக வளர்த்தினாலும் பதினஞ்சு ப்ளஸ் வரும் குஸ்மால் கண்டென்ட்.
ஓகே. இந்த குஸ்பால் ஃபிஃப்டீன்றது நீங்கள் ப்ரீட் பண்ண ஒரு வெரைட்டி இல்லையா?
ஆமாங்க ஐயா, எங்கள் கம்பெனி பேர் aromatic root queen, L L P farmer ப்ராடக்ட்னு வச்சுருக்கிறோம். நம்ம ஒரு பதிமூணு வருஷமாக ஃபீல்டில் இருக்கோம். க்ரோ பேக் மெத்தடில் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணியிருக்கோம் வெட்டிவேர் கல்டிவேஷனு. இந்த லாஸ்ட் ஒரு வருஷமாக நாம் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, பெங்களூர் இது நாலு ஸ்டேட்டில் பண்ணியிருக்கோம். முழுக்க முழுக்க நம்ம ஆயில் வணிகத்தை நோக்கி வரதுனால இப்போ மற்ற வெரைட்டிஸ்லாம் ஒன்பது டு பன்னெண்டு அந்த ரேஷியோ வரும். ரேஷியோனா ஆயில் கண்டென்ட்டு. நம்மளுது எவ்வளோ ஒஸ்ட்டாக வளர்த்தினாலும் பதினஞ்சு ப்ளஸ் வரும். இது
எவ்வளோ வருஷமா ஆச்சு நீங்கள் இதை கிரியேட் பண்ணி? நீங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ வருஷமா இருக்கீங்க?
இப்போ இப்போ நம்ம ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு வருஷமாக இருக்கும்.
ம்.
கடலோர நிலப்பரப்பில் வாங்க பண்ண பயிரை வாங்கி கைமாற்றிட்டு இருக்கணும்.
ம்.
இப்போ ஒரு ஏழு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரூட்டு சரியாக கிடைக்கிறது இல்லை.
ம்.
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்துட்டாங்க, டிமாண்ட் அதிகமாயிடுச்சு, நமக்கு ரூட்டு கிடைக்கிறது இல்லை. அப்போ நம்ம ஆர்என்டி போகிறோம். ஆர்என்டி போகும்போது எந்த மண்ணுக்கு எப்படி வருங்கிறது நம்ம ஆர்என்டி பண்ணுறோம். அதே மாதிரி ஆயில் உற்பத்தி பண்ணுறதுக்கு இப்போ ஆயில் மார்க்கெட்டு தான் பெரிய அளவில் வணிக நோக்கத்தில் போயிட்டு இருக்கிறதுனால ஆயில் அதிகமாக உற்பத்தி ஆகிறதுக்கு என்ன பண்ணுங்கிறத ஆர்என்டி பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணியிருக்கோம்.
இந்த ப்ரீடு.
ஆமாங்க ஐயா.
ஓகே. இப்போ இந்த ப்ரீடை பற்றி பேசும்போது நிறைய நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறது இந்த ஆயில் தான் இல்லையா?
ஆமாங்க.
இந்த ஆயிலை வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க?
இந்த ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா அல்கலாய்டு அசிட்டேட்னு பிரிப்பாங்க. இந்த அல்கலாய்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மா கம்பெனிக்கும், அசிட்டேட் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் துறைக்கும் போகுது. இந்த காஸ்மெட்டிக் துறைங்கிறது ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் நானூறு பர்சன்டேஜ் வளர்ந்துருச்சு.
ம்.
அப்போ இது தேவையை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது.
ம்.
அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் நாம இறங்கி பண்ணுறதுக்கான நோக்கம்.
ஓகே. இது ரஃபாக உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியுது, இது இவ்வளோ தேவை இருக்குன்னு நம்ம ஒரு வெளியிலேருந்து பார்க்கும்போது இது எல்லாருக்குமே தெரியுது. கோவிட்டுக்கு பிறகு எல்லாமே ஹெர்பல் நோக்கி போகிறாங்க, அதெல்லாம் புரியுது.
ஆமாங்க ஐயா.
இந்த வேரையோ இல்லை இதுலேருந்து தயாரிக்கிற ஆயிலையோ நம்ம வந்து எப்படி மார்க்கெட் பண்ணணுன்றதுன்னு ஒரு விவசாயிகளுக்கு ஒரு குழப்பம் வரும்ல, அதை விற்க முடியுமா அப்படின்ற ஒரு டவுட் வரும்.
ஆ பைபேக் அக்ரிமெண்ட் போட்டுரும். நூற்றி எண்பது ரூபாலேருந்து இரநூறுபாய்க்கு எடுத்துக்கிறோம்.
ம்.
அப்போ அந்த அக்ரிமெண்ட் போட்டு அவங்க ரூட் வேற எந்த கம்பெனிஸ் கொடுக்காத மாதிரி நம்ம ஹோல்டிங் எடுத்து நாமளே ரூட் வாங்கி ஆயில் டிஸ்டேஷன் யூனிட்ல போட்டு நம்ம ஆயில் எடுத்து நாம ஃபாரின் சப்ளை பண்ணுறோம்.
ம்.
அது மட்டும் கிடையாது, ஒரு ஒன்பது ஆயில் கம்பெனிக்கு டைஅப் பண்ணியிருக்கோம். இப்போ வருஷத்துக்கு ஒரு ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு ஏக்கர் பண்ணாதான் ஒரு ஐம்பது டன் ஆயில் உற்பத்திக்கான வேர் கிடைக்கும். அப்போ நாம இப்போ பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி நாற்பது ஏக்கர் தான் பண்ணியிருக்கோம். அப்போ அந்த ரீச்சை நம்ம இன்னும் தொட முடியல.
இரநூத்தி நாற்பது ஏக்கர்ன்றது மொத்தமாக பண்ணுறத சொல்கிறீங்களா இல்லை
ஓவராலாக இவ்வளோ தான் பண்ணியிருக்கிறோம்
இல்லை உங்கள் கம்பெனி மட்டும் சொல்கிறீங்களா?
எங்கள் கம்பெனி மட்டும்.
ஓகே. ஆ.
இதோட ரீச் இன்னும் எப்படியோ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு வருஷம் ஆனாதான் அதுக்கு தேவையான ரூட்டை நம்ம கொடுக்க முடியும்.
ஆ. இப்போ இந்த ரேட்டுன்றது எப்பவுமே ஃப்ளக்சுவேஷன் இருக்கும் இல்லையா, ஏறும் இறங்கும் அப்படிலாம் இருக்கும்.
ஐயா இங்கே பாருங்க, ஏ இது நான் சொல்கிறேன், எல்லா ஆயிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல நிற்கும்.
ஆனால் நீங்கள் ஃபிக்ஸடாக தருவேன்னு சொல்கிறீங்க.
ஒன்று ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலில் நிற்கும், அல்லது எசென்சியல் ஆயிலில் நிற்கும். இந்த வெட்டி வேர் ஆயில்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துலையுமே நிற்கும். அப்போ மற்ற ஆயில்லாம் அந்த சாண்டல்வுட் ஆயில் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டெல்லாம் அப் அண்ட் டவுன் இருக்கும். இந்த ஒரு மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் ஆயில் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டான ஒரு ரேட்டில் நிற்கும். ஒரு இருபத்தெட்டாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ரேஞ்சிலேயே தான் உங்களுக்கு ஃப்ளக்சுவேஷன் ஆகும். அப்போ ஸ்டாண்டர்டான மார்க்கெட் இருக்கிறதுனால அதிகப்படியான டிமாண்டும் இருக்குது. அப்போ எப்பயுமே உங்களுக்கு ஃப்ளக்சுவேஷன் இல்லாத ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிவேர் ஆயில்.
இப்போ இதில் என்னென்ன பிரச்சனைகள் இருந்தால் இதில் உற்பத்தி குறையும்? ஏன்னா சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் இவ்வளோ விளைச்சல் வரும், ரெண்டரை கிலோ வரும், மூன்றரை கிலோ வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வர்றது இல்லை அப்படின்ற சில குற்றச்சாட்டும் இருக்கு.
ஐயா நீங்கள் எவ்வளோ ஒஸ்ட்டாக வளர்த்தினாலும் வந்துடும்.
அது ஆ.
நல்லா வர்றதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான பராமரிப்பு, நே க காலையில் தண்ணி விடுறது, அந்த ரேஷியோ குறைக்கக்கூடாது.
ம்.
ஃபெர்டிலைசர் மந்த் ஆன் மந்த் போடணும்.
ம்.
ஒரு வெள்ளரி அடிச்சிருச்சு அப்படின்னா இமிடியேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்டாம்புழக்கையோ சாணமோ நீங்கள் கொடுக்கணும்.
ம். ம்.
அப்போ அந்த ஒரு ப பராமரிப்பு மட்டும் பார்த்துக்கிட்டாவே போதும். இதில் வேற ஒன்றுமே உங்களுக்கு பெருசாக பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம். ம். இப்போ இந்த வேரோட தரம்ன்றது ஒன்று இருக்குல்ல, இப்போ என்னன்னா எல்லாத்துலேயுமே ஒரு குவாலிட்டி இருக்கும்.
அதாவது முதல் தரம் இரண்டாவது தரம் எப்படி பிரிப்போம் அப்படின்னா, தண்ணி அளவுக்கு அதிகமாக விட்டுட்டீங்கன்னா அல்லது மழை காலத்துல வேர் அறுவடை பண்ண பிறகு தண்ணியில விட்டீங்கன்னா வேர் கருப்படிச்சு போயிடும். தண்ணியே விடாம விட்டுட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் லேயர் கிழிஞ்சு அதில் இருக்கிற ஆயில் வந்து சாயிலில் ஒட்டிக்கும். அப்போ வந்து செகண்ட் குவாலிட்டி.
ம்.
இந்த ரெண்டு விதத்தை தவிர வேற எதுவுமே பார்க்க மாட்டோங்க.
ம். நூற்றி எண்பதுலேருந்து இரநூறுவான்னு சொன்னீங்க. இப்போ அந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எவ்வளோ எடுப்பீங்க, செகண்ட் குவாலிட்டி எவ்வளோ?
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நூற்றி எண்பதுலேருந்து இரநூறுவாய்க்கு எடுத்துக்கிறோம். செகண்ட் குவாலிட்டி நூற்றி அறுபது ரூபாயிலேருந்து நூற்றி எழுபது ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம்.
ஓகே, இருபது ரூபா கம்மியாகும்.
ஆமாங்க ஐயா.
ஓகே. இந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் என்ன பண்ணுவீங்க, செகண்ட் குவாலிட்டியில் என்ன பண்ணுவீங்க?
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் எடுக்கிறது பவுடர் ஃபார்மேஷனு இந்த ப்ராசஸ்க்கு போயிடும்.
ம்.
செகண்ட் குவாலிட்டி உங்களுக்கு ஆர்னமெண்ட்ஸ், அதாவது மாலை, தோரணங்கள், வேல்யூ ஆடட் பொருளுக்கு போயிடும்.
இப்போ இது பண்ண தெரியாத விவசாயிகளும் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எப்படி கைட்லைன்ஸ் பண்ணுவீங்க?
ஆமாங்க ஐயா. ஐயா நாங்கள் ஏ டு Z எல்லாமே கைட் பண்ணிடுவோம்.
ம்.
எப்படி பண்ணுங்கிற முறையும் நாங்கள் விளக்கம் கொடுத்துருவோம்.
அவங்களுக்கு ஓகே.
ஆமாங்க ஐயா, கைடும் கொடுத்துருவோம்.
ம்.
அதுக்கான ஒரு கைடும் கொடுத்துருவோம், கைட் புக்கும் கொடுத்துருவோம்.
ம்.
அக்ரி பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி விவசாயிகளுக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா அனுப்பிச்சுடுவோம்.
இப்போ பணப்பயிர்கள் பார்த்தா நிறைய இப்போ மர பயிர்களுக்கு போகிறாங்க, பழப்பயிர்களுக்கு போகிறாங்க, ஆடு வளர்ப்பு போகிறாங்க, கோழி வளர்ப்பு போகிறாங்க.
ம்
இந்த வெட்டிவேர் விவசாயத்தை யார் சூஸ் பண்ணலாம்?
குறைச்சலான நிலம் இருக்கிறவங்க, அதிகப்படியான செலவு பண்ண முடியாதவங்க குறைச்சலான செலவு பண்ணால் போதும்.
ம்.
ஆனால் நிறைவாங்கிறது லாபங்கிறது கிடைக்கும்.
ம்.
இப்போ அது மாதிரி பீப்புள் எல்லாமே இதில் பயன்படலாம்.
ஓகே. இப்போ வெட்டிவேர் இப்போ நிறைய பேர் பார்க்குறோம், நம்ம சின்ன சின்ன விவசாயிகள்லாம் வெட்டிவேர் மாடியிலே உற்பத்தி பண்ணுறாங்க, பைப்பில் உற்பத்தி பண்ணுறாங்க, அவங்களே உற்பத்தி பண்ணி அறுவடை பண்ணி அவங்களே வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக கூட மாற்றுறாங்க.
ஆமாங்க ஐயா.
ஸோ இப்போ அது அதற்கு இப்போ உங்கள்கிட்ட இருந்து சீடு வாங்கினா அது மாதிரி மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை நீங்கள் மட்டும் தான் வாங்கிக்கணும்னு ரூல்ஸ் இருக்கா?
அப்படிலாம் கிடையாதுங்க, யார் வேணாலும் பண்ணலாம். நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது எங்கள் வேறு மட்டும் தான் பண்ணுவோம். காரணம் என்னன்னா எங்களது முழுக்க முழுக்க ஆயில் வணிகத்தை நோக்கி வர்றதுனால ஆயில் உற்பத்தி பண்ணுறதுக்கான ரூட்டு தான் நம்மளுது.
இப்போ உங்கள்கிட்ட வாங்குறத எங்கே வேணால் சேலும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாங்க ஐயா.
ஆனால் உங்கள்கிட்ட சேல் பண்ணுறது உங்களுடைய ப்ராடக்ட் மட்டும் தான் சேல் பண்ண முடியும்.
ஆமாங்க ஐயா.
இப்போ ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வேரை பற்றி சொன்னீங்க, ஆயிலுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறோம். செகண்ட் குவாலிட்டி வேரில் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க?
ஐயா ஹேண்ட்பேக்கு, ஸ்லிப்பரு, செருப்பு, மாலை, தோரணங்கள், மெத்த, தலகாணி, ஏர் கூலருக்கு என்ன சைடில் அந்த வைக்கிறதுக்கு இது எல்லாமே ஆகுதுங்க.
என்ன?
அது மட்டும் கிடையாது, கார்பன் ஆக்டிவேட்டராக பயன்படுத்தலாம்.
ம்.
அதாவது கார்பன் ஆக்டிவேட்டராக வந்து பார்த்தீங்கன்னா தொட்டாங்குச்சி ஓடு இருக்கு இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு ஒரு இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் வரைக்கும் என்ன இது பண்ணும். இப்போ வெட்டி வேர் பவுடரு கார்பனை நான் கார்பன் ஆக்டிவேட்டராக மாற்றினீங்கன்னா அப் டு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் கிளியர் பண்ணும். கடினமான துத்தநாகம், ஜிங்க் ஆக்சைடு எல்லாத்தையுமே உடைக்கக்கூடிய தன்மை உண்டுங்க ஐயா.
இப்படி வச்சுட்டா இதை இது கட் பண்ணலாம் தேவையில்லையா? கடைசியில்
ஐயா ஒரு மூணு மாசத்துக்கு ஒருக்கா அறுத்து விடலாங்க ஐயா.
ஆ கட் பண்ணணும், ப்ரூனிங் பண்ணிகிட்டே இருக்கணும்.
மூணு மாசம், ஆமாங்க, மூணு மாசத்துக்கு ஒருக்கா பண்ணீங்கன்னா தான் நல்லா வந்து வேர் உங்களுக்கு நல்லா இறங்கும்.
வெளில இருக்க புல் இருக்குல்ல, அது எதுக்கு பயன்படுத்துவோம்?
இந்த கொசுவர்த்தி சுருள் செய்யறதுக்கு, கொசுவர்த்தி லிக்விட் செய்யறதுக்கெல்லாம் போகுது.
அது நீங்களே வாங்கிக்கிறீங்களா?
அது நாமளே வாங்கிக்கிறோங்க, அதையும் நாமளே வாங்கிக்கிறோம்.
அதையும் நீங்களே வாங்கிக்கிறீங்க. சார், பத்து மாசத்துல இது அறுவடைக்கு தயாராயிரும்னு சொன்னீங்க. இப்போ விவசாயிகளுக்கு இது எப்படி அறுவடை பண்ணுறது அப்படின்ற ஒரு குழப்பம்லாம் இருக்கும்ல, ஈஸியாக அறுவடை பண்ணிட முடியும் அப்படின்லாம் சொன்னீங்க.
ஆமாங்க
அதை ஒன்று செஞ்சு காட்டலாமா சார்?
ஐயா, தாராளமாக காட்டலாங்க ஐயா. நான் ஒரு பேக் எடுத்து உங்களுக்கு அறுத்து காட்ட சொல்கிறேன்.
பத்து மாதம் ஆன வெட்டி வேரா
அறுவடை ஏன்னா உகந்தான பயிருங்க இது. இதை தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன்.
தயாராக இருக்கு. ம்.
கிழிச்சு பாருங்க எப்படி வருது, ரூட் எப்படி வந்திருக்கு, ட்ரில் அடிச்சிருக்குது எல்லாமே பார்க்கலாம்.
ம்.
நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாங்க.
பார்க்கலாம், லைவாக பார்த்துடலாமா?
இதை எடுத்து பார்க்கலாம் தம்பி.
இது இவ்வளோ ஹைட்டு தான் வரணுமா இல்லை எப்படி சார்?
ஐயா இது அறுத்து விட்டதுங்க ஐயா. இன்னும் நல்லா ஒரு ரெண்டு ஃபீட்டு போகும் போகும்.
போகும்.
இது அறுத்து விட்டது. அப்பப்போ நம்ம ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா கட்டிங் பண்ணிடுவோம்.
பார்த்துடலாமா இப்போ அதை?
தாராளமாக பார்க்கலாங்க ஐயா.
ஓகே, எடுங்க.
தம்பி வாங்க.
எவ்வளோ வெயிட் இருக்கும் சார் இது?
ஆமாங்க, அப் டு எயிட்டி கேஜி இருக்கும்.
எவ்வளோ வெயிட் இருக்கும் இது? ஆ,
தம்பி கிளிங்க.
இதுல உள்ள என்ன மண் இருக்குமா இல்லை கோகோ பீட் இருக்கா?
மண் வேறு மண்ணுங்க, மண் சுத்தமான மண்
மண்ணு தான். கோகோ பீட் வேலைக்கு ஆகாதுல்ல இது?
ஆகாதுங்க. டென்சிட்டி கம்மி உங்களுக்கு, அது வேலைக்கு ஆகாது.
ம், ஈஸியாக எடுத்துடலாம். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
ஒரு ரெண்டு பேர் இருந்தால் போதுமா சார் இது எடுத்துடலாம்?
போதுங்க. ஃபஸ்ட்டு எல்லாமே இதெல்லாம் கட் பண்ணி விட்டு அப்படியே தூக்கிட்டு போயிடலாம்.
ஓ, இப்போ நம்ம இருக்கிற அந்த லேண்ட் இருக்கு இல்லையா, இதுல வந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்ல இந்த இது அமைச்சிருக்கீங்க?
ஆமாங்க
இங்கே எவ்வளோ பேக்ஸ் வச்சிருக்கீங்க? யார் இதை பண்றா?
ஐயா. ஐயா குமார்னு சொல்லிட்டு ஒரு விவசாயி பண்றாருங்க.
ம்
இது ஒரு ஐம்பது சென்ட் நிலம், ஒரு ஆறாயிரம் பேக் பக்கமாக வச்சிருக்கிறோங்க.
ம் ம்
இதுதான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைமா அறுவடை வருது. முத முத ஒரு அறுவடை வந்திருக்கு. அந்த அறுவடை பெருவிழான்னு ஒரு ஈவெண்ட் வச்சிருக்கோம். நீங்க அங்க வந்து பாருங்க.
அப்படியா?
அதாவது பேக்ல இருந்து எப்படி எடுக்கணும், எப்படி அலசணும், வேறு என்ன ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி எப்படி பிரிச்சு எடுக்கணும், என்னென்னலாம் பண்ணணும் என்னென்னலாம் பண்ணக்கூடாதுங்கிற முழுமையான விளக்கம் நாங்க இன்னைக்கு கொடுக்குறோம்.
ம் ம் கொடுக்க போறீங்க சார். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே பார்த்தோம், இந்த வெட்டி வேர் வந்து அறுவடை பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒரு ரெண்டு பேர் வந்து ரொம்ப எளிமையாக வந்து அறுவடை பண்ணி அப்படியே வாஷ் பண்ணால் அந்த வேர் தெரியுது.
சரிங்க ஐயா,
ரொம்ப நல்லா இருந்தது.
சரிங்க ஐயா.
இப்போ இதை பார்க்குற ஒரு விவசாயி நம்மளும் அதை பண்ணுறோன்னு ஆர்வம் வருதுன்னா அவர் வந்து எப்படி வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுறது?
ஸ்க்ரோலில் வர நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அது இல்லாமல் நம்ம வெப்சைட் இருக்குது, W W dot aromatic root queen dot காம்க்கு பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான விளக்கங்கள் ஃபுல்லாகவே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அந்தந்த மாவட்டத்துலேயும் துறை ரீதியான பீப்புள் போட்டிருக்கோம். அவங்களுக்கு உங்களுக்கு நேரில் வந்து விளக்கம் கொடுத்துட்டு உங்களுக்கு ப்ராப்பராக கைட் பண்ணுவாங்க.
ஓகே சார், நிறைய தகவல்களை பகிர்ந்தீங்க. குறிப்பாக அந்த வெட்டிவேர் விவசாயம் சம்மந்தமான புதிய தகவல்களை கொடுத்தீங்க. நன்றி sir.
Thank you sir.